அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டு போடுவாங்கள்ல, காலு கை பிசங்கி இருக்கவங்களுக்கு, கால் உடஞ்சிருக்கவங்க அதெல்லாம் சரி பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு கட்டு போடுற வைத்தியர் ஐயாட்ட தான் வந்திருக்கோம். ஐயா பற்றி கேட்போம். ஐயாவோட கடை எங்கே இருக்குது, எத்தனை வருஷமாக அந்த தொழில் ஈடுபடுறாரு, எத்தனை மக்கள் இது மூலம் சரி பண்ணி நல்லா வாழ வச்சிருக்காரு அப்படின்றத பற்றி தெரிஞ்சு கேட்டுக்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம். நான் வந்து கை கால் ஒடிகிறது, நரம்பு தளர்ச்சி, சோரியஸுக்கு இதுக்கு வைத்தியம் பண்ணிட்டுருக்கேன். வைத்தியம் பண்ணுறோம்னாக்கா நான் ஒரு இப்போ நாங்கள் ஒரு 4 தலைமுறையாக வச்சு பார்த்துட்ருக்கேன்.
சரிங்கய்யா.
4 தலைமுறையாக வச்சு பார்க்குறோம்னாக்கா தாத்தா, அப்பா, அப்பா பிற்பாடு இப்போ என் பையன், இவ்வளோ வச்சு நம்ம பண்ணி இது பண்ணிட்டுருக்கேன். இப்போ இந்த இடத்துல வந்து வச்சு பார்த்து ஒரு 30 வருஷமாக வச்சு பண்ணிகிட்ருக்கேன்.
சரிங்க. சரிங்கய்யா. சரிங்கய்யா.
பண்ணிட்டு எலும்பு முறிவு தான் அதிகமாக பண்ணிகிட்ருக்கேன்.
சரிங்கய்யா. உங்கள் பேர் என்ன பேருங்கய்யா?
என் பேர் ஜெயராஜுங்க.
நம்ம கடை பேர் என்ன பேருங்கய்யா?
ஜெயராஜ் நொட வைத்தியசாலை வச்சு திண்டுக்கல் ரோடு, வத்தலக்குண்டு, பாலப்பட்டிலையும் வச்சு பண்ணிகிட்ருக்கேன்.
சரிங்கய்யா. இது சரிங்கய்யா. சரிங்கய்யா.
பூரி சொந்த ஊர் பாலப்பட்டி.
சரிங்கய்யா.
பாலப்பட்டிலையும் ஒரு டைமு இங்கேயும் வச்சு பண்ணிகிட்ருக்கேன்.
சரிங்கய்யா.
ஆட்களை வச்சு அப்படியே வேலை பார்த்துட்ருக்கேன்.
சரிங்கய்யா.
வேலை பார்த்து இப்போ எல்லா பேர்த்துக்கும் கொஞ்சம் சரி பண்ணிகிட்ருக்கேன்.
சரிங்கய்யா.
அது
இப்போ கீழே முன்னாடி வேலை பார்க்குற எல்லாருமே இங்கே வேலை பார்க்குறவங்க தானா?
ஆமாம், என் பையன், மருமகன், எங்கள் மாமா, நம்ம அண்ணாச்சி ஒருத்தர், எல்லாம் நம்ம உறவினர்களாக சொந்தக்காரங்களாக வச்சு பார்த்துட்ருக்கேன்.
சரிங்கய்யா. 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 சொந்தக்காரெல்லாம் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், பார்த்துட்ருக்கேன்.
சரிங்கய்யா. இப்போ வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒரு சில பேருக்கு சரியாகாமல் ரொம்ப ரேராகி அந்த மாதிரி கேஸ் வந்து அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், கொஞ்சம் ஆஸ்பத்திரியில் பார்த்து சரியில்லை, அந்த எலும்புக்கு கொஞ்சம் ஏழுக்கு மார்க்கு சேர்ந்துருக்குனாக்கா அதை நான் வச்சு கொஞ்சம் அதை கொஞ்சம் நீவி எடுத்து விட்டு அதை சரி பண்ணி விட்டுருவேன்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
சரி பண்ணி விட்டுனாக்கா ரத்த காயங்கள் இல்லாமல் இருந்தால் நம்ம சரி பண்ணிடலாம்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
ரத்தம் காயங்கள் இருந்துச்சுனாக்கா நீங்கள் ஆஸ்பத்திரியில் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவேன்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
ரத்த காயம் இல்லாமல் இருக்கணும், இருந்துச்சாக்கா நான் எப்படி இருந்தாலும் சரி பண்ணி விட்டுடலாம்.
சரிங்கய்யா. இந்த துணி வந்து போடுறீங்களா, வெள்ளை துணி, அது என்ன துணிங்கய்யா?
அது காடா துணி போட்டுட்ருக்கேன்.
ஆடை துணி தானா?
காடா துணினாக்கா ஈரோட்டிலேருந்து தான் காடா துணி வருது.
சரிங்கய்யா.
போட்டு எண்ணெய்கள் வரும், நம்ம மூலிகை எண்ணெய் மருந்துகள் அது போட்டு நம்ம பண்ணிகிட்ருக்கேன்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
மூலிகை மருந்து போட்டு பண்ணி இன்றைக்கி நம்ம அதை தான் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிட்டுருக்கோம்.
சரிங்கய்யா.
ஃபுல்லாக மூட்டு வலி இருந்து குறுக்கு வலி வரைக்கும் எல்லாத்துக்குமே அது ஒரே எண்ணெய் நம்ம யூஸ் பண்ணிட்டுருக்கேன்.
சரிங்கய்யா.
நரம்பு தளர்ச்சிக்கு மட்டும் வேறு எண்ணெய், அதே மாதிரி சோரியஸுக்கு இருந்தால் அது வேறு எண்ணெய், அதை பார்த்துட்ருக்கேன்.
சரிங்கய்யா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கை ரொம்ப கீழே ஊண்டி ஒரு மாதிரி வலிச்சுக்கிட்டே இருக்கு ரொம்ப நாளாக. அப்படி நீவி விடுறேன், அதுக்கு எப்படி நீவி விடுவீங்க?
அதுக்கு எப்படின்னாக்கா அந்த தசைகள் போய் இதாயிரும்.
சரிங்கய்யா.
தசைகள் போய் இப்போ நம்ம கீழே விழுந்தோம்னாவே அந்த தசைகள் மாறி நிற்கும். அந்த மாறி நிற்கும் போது நம்ம தசைகளை வந்து சரியான முறையில் எடுத்து உட்கார வச்சாச்சுன்னா தசை அந்த வலி குறைஞ்சிக்கிறோம்.
சரிங்கய்யா.
இது பண்ணிகிட்ருக்கேன்.
சரிங்க. சின்ன குழந்தைங்க வந்து அவங்களும் பண்ணி விட்ருவீங்களா?
சின்ன குழந்தைக்கு பண்ணுவேன். சின்ன குழந்தைக்கு பண்ணுறோம்னாக்கா சின்ன ஹார்டாக பண்ணாமல் லைட்டாக மெதுவாக அதை பண்ணணும்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அது ரத்தம் கட்டக்கூடாது. ரத்தம் கட்டாமல் அப்படியே மெதுவாக கொண்டு போய் அந்த இதை சரி பண்ணணும்.
சரிங்கய்யா.
எலும்புகள் சின்ன குழந்தைங்க இருந்தால் சீக்கிரமாக நம்ம சரியாயிடலாம்.
சரிங்கய்யா.
இந்த ஸ்கேல் வைக்கிறீங்களே, அது என்ன மரத்தால் ஆனது?
எலும்பு பிரச்சனை இல்லை. மூங்கில் தான் வச்சுருக்கேன்.
மூங்கில் தாங்கய்யா.
மூங்கில் தான், மூங்கில் ஹோல்சேலில் வாங்கிக்கிறது தான்.
எல்லாமே இப்படி ஹோல்சேலாக வாங்கிடுவீங்களா இல்லை எப்படி? சரிங்க. அதேமாதிரி துணி ஹோல்சேல் தானே?
கொஞ்சம் மரத்தில், ஆமாம், அது துணியும் ஹோல்சேலில் வந்துடும், எண்ணெயும் ஹோல்சேலில் மொத்தமாகவே நம்ம வாங்கிக்கிறது.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
ஏன்டா ஒரு டின்னு அரை டின்னு வாங்கியெல்லாம் நம்ம கட்டுப்படியாகாது. சம்பளம் காசு கூட 4000 சொச்ச ரூபா வருது இல்லையா?
சரிங்க. சரிங்க.
அப்படிங்கும்போது நம்ம அதை இது பண்ண முடியும். மொத்த வாங்கினா அவங்க கொஞ்சம் 500 ரூவா 600 ரூவா குறையும்.
சரிங்க.
அப்போ குறையும் போது நம்ம அதை வச்சு நம்ம மூலிகை மருந்துகளை போட்டு சரி பண்ணிக்கிறது.
சரிங்க. காலையில் எத்தனை மணிக்குங்கய்யா நீங்கள் கடை திறப்பீங்க?
காலையில் 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சுனாக்கா 6 மணி வரைக்கும் பார்ப்பேன்.
சரிங்கய்யா.
சாயந்தரம் 6 மணி வரைக்கும் பார்த்துட்டு அப்புறம் இடம் வெட்டுற நேரத்தில் எமர்ஜென்சி ஆகிட்டு அர்ஜென்ட்டாக இருக்காங்கனாக்கா வீட்டுக்கு வந்தாங்கனாக்கா கட்டி விட்ருவேன்.
சரிங்கய்யா.
நைட்டு 10 மணிக்கு வந்தாலும் சரி, 12 மணிக்கு வந்தாலும் சரி, எத்தனை மணிக்கே வந்தாலும் நான் பண்ணி விட்ருவேன்.
நல்லா இருந்தால் போதும், பண்ணி விட்டுறது.
ஆமாம், என் தூக்கத்தை பார்க்குறதில்ல, அவங்கள பார்த்து நம்ம சரி பண்ணணும்னு சொல்லி பண்ணி விட்ருவேன்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
எத்தனை இப்போ வந்துட்டேன் திடீர்னு விழுந்துட்டேன் அப்படின்னாங்களாக்கா திடீர்னு வந்தவங்களும் நம்ம பார்த்துக்கிடுவேன்.
சரிங்கய்யா.
பார்த்து அதை சரி பண்ணிக்கிடுவேன்.
இது நீங்கள் உங்கள் அப்பா கூட இருந்து கற்றுக்கிட்டு அப்படி வந்ததா?
ஆமாம் ஆமாம், தாத்தா கிட்டேருந்து கற்றுக்கிட்டு வந்தது.
தாத்தா கிட்ட இருந்து அப்படியே அப்பாட்ட இருந்து அப்படியே உங்கள்கிட்ட.
ஆமாம், அப்படியே பண்ணுது. நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம் படிப்பு கொஞ்சம் இது பண்ணிட்டு பண்ணிகிட்ருக்கேன்.
சரிங்கய்யா.
அது எனக்கு நல்லதுய்யா, நல்லது
ரொம்ப நன்றிங்கய்யா. உங்கள் பொன்னான நேரத்தில் நீங்கள் இந்த டயத்தை எங்களுக்கு ஒதுக்கி ஒரு இன்டர்வியூ கொடுத்தது ரொம்ப நன்றி. உங்கள் கடையோட அட்ரஸ் மட்டும் இன்னொரு டைம் திருப்பி சொல்லிடுங்க.
நல்லது. திண்டுக்கல் ரோடு, வத்தலக்குண்டு, பாலப்பட்டி
சரிங்கய்யா. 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 இதே மாதிரி உங்களுக்கு எதுவும் பிரச்சனை சரியாகாமல் ரொம்ப வெளியே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா எங்கள் ஒரு டைம் வாங்க, நல்லா பண்ணுவாப்புல, நல்லா பண்ணிடுவோம்.
அப்படின்னு செஞ்சு விட்ருவான். அப்படி முடியாத பட்சத்துக்கு எது கொஞ்சம் எலும்புகள் முரடு கட்டியிருக்குனாக்கா வந்தீங்கனாக்கா நான் அதை சரி பண்ணி விட்டுடலாம்.
நானுமே ஒரு சரிங்க.
மூட்டு வலிக்கு சரி பண்ணிடலாம், தசைகளுக்கு சரி பண்ணலாம், நரம்பு சம்மந்தப்பட்டது சரி பண்ணலாம்.
சரிங்கய்யா.
இது உங்களுக்கு முடியாத எப்போ வந்தாலும் நான் சரி பண்ணி விட்டுருவேன். அன்டயத்தில் எந்த டைம் வந்து எழுப்பினாலும் கூட அந்த எலும்பு முறிச்சு கொண்டு வந்தாலும் அர்ஜென்ட்டுக்கு எமர்ஜென்சி எப்போ வந்தாலும் சரி பண்ணிடலாம்.
சரிங்க. நானுமே ஒரு 2 டைம் வந்திருக்கேன், சரியாக இருக்குது எனக்குமே.
பார்த்துட்டு
நீங்களும் உங்களுக்கு எதுவும் சரியாகாமல் இருந்தால் வாங்க, பசங்க, அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி யாராக இருந்தாலும் கூட்டு வாங்க, நல்லா பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வத்தலகுண்டு வந்து திண்டுக்கல் போகிற வழியில் இருக்குது. வந்து கேட்டால் வத்தலகுண்டு இறங்கி கேட்டால் சொல்லிடுவாங்க, ஜெயராஜ் ஐயாவோட வைத்தியர் கரெக்டாக சொல்லிடுவாங்க.
ஜெயராஜ் நட வைத்தியசாலைன்னு கேளுங்க, சொல்லிடுவேன்.
இதே மாதிரி வீடியோ அடுத்தடுத்து நிறையா வந்துட்டு நம்ம சேனலில். முடிஞ்சளவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயா உங்களோட மக்கள் பணி சிறக்க என்னோட வாழ்த்துக்கள் ஐயா. எங்கள் சேனலில் சிறப்பு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி, நல்லா பண்ணுங்கள்.
நல்ல நல்ல நல்லதுங்க.
சரிங்கய்யா.